இமாம் அலி அவர்கள் படையில் இருந்த சிலர் இமாம் அலிக்கு எதிராக திரும்புகிறார்கள். காரணம், இமாம் அலி அவர்கள் முஆவியா இப்னு அபு சுஃபியானிடம் ஒப்பந்தம் செய்ய முன் வந்ததுதான். இதனை அவர்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. இவர்கள்தான் ஹாரிஜியாக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஷ்ரிக்கிலிருந்து ஒரு கூட்டம் கிளம்பும். அவர்கள் குரானை ஓதுவார்கள், ஆனால் அது அவர்கள் தொண்டைக்குள்ளேயே அடையாது. வில்லிலிருந்து புறப்படும் அம்பை போன்று அது வேகமாக வெளியேறிவிடும். அவர்களை பார்த்தால் அதிக இரையச்சம் கொண்டவராக இருப்பார்கள், அதிகம் இபாதத் செய்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள்தான் மார்க்கத்தை சரியாக விளங்காத குறைமதியாளர்கள். பார்க்க இளம் வயதுடையவர்களாக இருப்பார்கள், ஆனால் சிந்தனை மிகவும் ஆபத்தானதாக இருக்கும். மிகவும் கடும்போக்கு சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தலையை மலித்துக் கொள்வார்கள். அவர்கள் முஸ்லிம்களை கொலை செய்வார்கள், நிராகரிப்பாளர்களை விட்டு விடுவார்கள். நான் இவர்கள் வாழக்கூடிய காலத்தில் வாழ்ந்தால் இவர்களை கொலை செய்து விடுவேன். எவ்வாறு எனில் சமூது கூட்டத்தை அழித்ததை போன்று அழித்து விடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹவாரிஜ் கூட்டத்தினர் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குஃபுர் ஃபத்வா வழங்கினார்கள், காஃபிர் ஃபத்வா வழங்கினார்கள். அவர்களை விட்டு வெளியேறியும் விட்டார்கள். இருந்தும் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அரசாங்கத்திலிருந்து அவர்களுக்கு எதையும் தடுத்து நிறுத்தவும் இல்லை, வழங்கி கொண்டுதான் இருந்தார்கள். இந்த ஹவாரிஜிகள் ஒரு நதிக்கரையோரம் நெஹர்வான் என்னும் இடத்தில் முகாமிட்டு தங்கியிருந்தார்கள். இந்த ஹவாரிஜ் கூட்டத்தின் தலைவர் அப்துல்லா இப்னு வஹபு ரஸ்பி. இந்த ஹவாரிஜிகள் தங்கள் கூடாரத்தைச் சுற்றியுள்ள கிராமங்களையும் ஊர்களையும் பிடிக்கலானார்கள். பகுதியில் வாழும் முஸ்லிம்களும் இவர்களுக்கு உதவி செய்யவில்லை. அப்துல்லா பின் ஹபாப் என்கிற சஹாபி கர்ப்பம் தரித்திருந்த தன் மனைவியுடன் பயணம் மேற்கொண்டார்கள். நெஹர்வான் பகுதியை அடைந்ததும் இந்த ஹவாரிஜ் கூட்டங்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, நீங்கள் அலியை விட்டுவிட்டு எங்களுடன் சேர்ந்து விடுங்கள் என்று அவரை துன்புறுத்தியது. அவர் அதை மறுத்து விட்டார். கோபம் கொண்ட ஹவாரிஜிகள் அவரை சூழ்ந்து கொலை செய்தது. மேலும் கர்ப்பம் தரித்த அவருடைய மனைவியின் வயிற்றை கிழித்து குழந்தையையும் கொடூரமாக கொலை செய்து கடலில் வீசினார்கள். இந்த விஷயம், ஹவாரிஜிகளின் இந்த அட்டூழியம் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிய வந்தது. இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரிஜியாக்களை எச்சரித்தார்கள், இதை விட்டு விலகிவிடுங்கள் என்று. அவர்கள் இமாம் அலியின் பேச்சை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய படைகளை திரட்டி கொண்டு நெஹர்வான் வந்தடைந்தார்கள். முறை எச்சரித்தார்கள்.
விட்டுவிடுங்கள் என்று. ஆனால் இந்த அநியாயக்கார கூட்டம் அதை கேட்கவில்லை. இரண்டு படைகளும் நெஹர்வானில் நேருக்கு நேர் சந்தித்து சண்டையிட்டு கொண்டனர். இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தலைமையிலான முஸ்லிம்கள் ஹவாரிஜிகளை சிதைத்தனர். ஒருவரையும் விட்டு வைக்காத அளவுக்கு முஸ்லிம்கள் ஹாரிஜியாக்களை கொலை செய்தனர், அவர்களின் தலைவன் உட்பட. மீண்டும் நெஹர்வான் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். ஹாரிஜியாக்கள் கொலை செய்யப்படும் போது முஸ்லிம்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்தது, இவர்கள் அதிகம் தொழக்கூடியவர்கள், குரான் ஓதக்கூடியவர்கள் என்று. இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸை நினைவுபடுத்துகிறார்கள். மஷ்ரிக்கிலிருந்து கிளம்பும் இந்த ஹாரிஜியாக்களை இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைதான் கொல்லும். அவர்கள் எந்த அமலும் செய்யாதிருந்த போதிலும் அவர்களை எதிர்த்து நின்றாலே போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த சம்பவத்தை இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாலிஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலியே, ஹாரிஜியாக்களின் நீண்ட நெடிய வழிபாடு உங்களை சந்தேகத்தில் ஆழ்த்திவிடும் என்று. அவர்கள் 4000 பேர் இருந்தனர். அவற்றில் சிலர் மட்டுமே மிஞ்சினர். மீண்டும் அவர்கள் ஃபித்னா ஃபசாதுகளை செய்ய தூண்டினார்கள். இந்த கூட்டத்துடன் போராடி கொண்டிருக்கையில் இதனை கண்ட முஆவியா இப்னு அபு சுஃபியான் ஆட்சியை கைப்பற்ற மீண்டும் முனைகிறார். பல இடங்களுக்கு தன்னுடைய படைகளை அனுப்புகிறார் முஆவியா இப்னு அபு சுஃபியான். மேலும் வாள் முனைகளில் ஹலீஃபாவாக நிர்பந்தித்து பதவியில் அமர்கிறார். இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக புரோபகண்டா ஒன்றை உருவாக்க திட்டமிடுகிறார். திட்டம் அனைத்தும் ஹலீஃபா அலியை விட்டுவிட்டு இவரை ஹலீஃபாவாக ஏற்க வேண்டும் என்பதுதான் அந்த நோக்கம். மீண்டும் அம்ரு இப்னு ஆஸ் தலைமையில் ஈஜிப்தில் ஒரு பெரும் படை ஒன்றை திரட்ட ஏற்பாடு செய்கிறார் அமீர் முஆவியா இப்னு அபு சுஃபியான். அதாவது இமாம் அலி அலைஹிஸ்ஸலாமுக்கு எதிராக மக்களை திரட்டவும், ஹலீஃபாவிலிருந்து அவரை நீக்கி தன்னை ஹலீஃபாவாக மக்கள் ஏற்கவும் தான் இத்திட்டத்தை தீட்டினார் இமாம் அலிக்கு எதிராக முஆவியா இப்னு அபு சுஃபியான். ஆனால் அத்திட்டம் பெருமளவு வெற்றி பெறவில்லை. காரணம், இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆதரவாளர்களே அங்கு அதிகம் இருந்தார்கள். இச்செய்தியை கேள்விப்பட்டதும் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கைவசம் இருந்த கூஃபாவுக்கும் பசராவுக்கும் தன்னுடைய படைகளை அனுப்பி பாதுகாக்க முனைகிறார்கள்.
இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலைமையில் 3 பெரிய யுத்தங்கள் நடைபெற்றது. ஜமல், சிஃபீன், நஹர்வான் ஆகும். அது படை அநேகமாக 3 யுத்தத்தில் கலந்து கொண்டதனால் மிகவும் தளர்வு கொண்டவர்களாகவும் சோர்வடைந்து விட்டனர். அவர்களால் பிடிக்கப்பட்ட பகுதிகளின் தலைவர்களை இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்து நிலைமையை கூறினார்கள். முஆவியா இப்னு அபு சுஃபியான் திட்டம் தீட்டி இஸ்லாத்தினுடைய ஜமாத்தை உடைக்க நினைக்கிறார் என்று இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு கூறி தெளிவுபடுத்தினார்கள். நஹர்வான் யுத்தத்திற்கு பின் ஹாரிஜியாக்களிடம் சில விஷயங்கள் நெகோசியேஷன் செய்யப்பட்டது. பிறகு இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தை மீண்டும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர அப்பகுதிக்கு முகமது இப்னு அபுபக்கரை அனுப்புகிறார்கள். அவரும் முழு முயற்சியை மேற்கொண்டார் ஈஜிப்தை வெற்றி கொள்ள. ஆனால் அம்ர் பின் ஆஸ் அவர்களின் படை மிகுந்த அனுபவசாலியாகவும் வீரர்களாகவும் இருந்தார்கள். கடுமையான யுத்தம் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். காரணமாகவே அவரின் படை தோற்று போய்விட்டது. முகமது பின் அபூபக்கரையும் அவர்கள் கொலை செய்தார்கள், எரித்து விட்டார்கள். அதை கொடூரமாக சிதைத்து இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு செய்தியை அவர்கள் அனுப்பினார்கள். எங்களை எதிர்த்தால் இதுதான் கெதி என்று அவர்கள் காட்டினார்கள். கொஞ்சம் நினைத்து பாருங்கள், ஹலீஃபாவுக்கு எதிராக எத்தனை சதித்திட்டங்கள். இருப்பினும் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாகவும் முயற்சி மேற்கொண்டார்கள் இஸ்லாமிய சல்தனத்தை காப்பாற்ற. இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியில் வெறும் போர்களாகவே இருந்தன. இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள் அவர்களை எதிர்த்து போராட. ஆனால் மக்களோ செவி சாய்க்காமல் ஒதுங்கியும் விட்டனர். இதனால் உள்ளத்தில் அளவு உடைந்தவர்களாகவும் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூஃபாவின் உள்ள ஒரு கிணற்றின் அருகில் அமர்ந்து அழுதவர்களாக, யா அல்லாஹ், என்ன ஆயிற்று இந்த சமுதாயத்திற்கென்று வேதனைப்பட்டவர்களாக, என்னை கொலை செய்பவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்கும் அளவுக்கு அவருடைய வாழ்க்கை மிகவும் கடினமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அலியே, நான் எவ்வாறு காஃபிர்களுக்கு எதிராக வாளேந்தினோ அதுபோன்று முஸ்லீம்களுக்கு எதிராக நீ வாளேந்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நினைத்து பார்த்தார்கள். இதனை ஒரு முறை சஹாபாக்களிடம் தெரிவிக்கும் போது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பாக்கியவான் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் அவர் அலிதான் என்றார்கள்.
அப்துல்லா இப்னு முல்ஜிம் என்னும் முனாஃபிக்கால் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கையில் நஞ்சு தேய்த்த வாளால் தலையில் பலமாக தாக்கப்பட்டார்கள் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம். நபி அவர்களின் முன்னறிவிப்பின்படியே அவர்கள் தாடி இரத்தத்தால் நனைந்தது. இமாம் அவர்கள் படுத்த படுக்கை ஆனார்கள். அவர்கள் முன் ஒரு பானம் கொடுக்கப்பட்டது. அந்த பானத்தை இமாம் அலி அவர்கள் வாங்கி சொன்னார்கள், இது என்னை விட என்னை கொலை செய்ய முயன்ற அவனுக்கே அதிகம் தேவைப்படும் என்று. இதனை கேட்ட மக்கள் அவனையும் அவன் சந்ததியும் இல்லாத அளவுக்கு அழித்து விடுவோம் என. இதனை கேட்ட இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஒருபோதும் நீங்கள் அவ்வாறு செய்யக்கூடாது. ஒருவேளை நான் பிழைத்து விட்டால் அவனை பழிவாங்கலாம் அல்லது மன்னித்து விடலாம், அல்லது நான் இறந்துவிட்டால் அவனை ஒரேயடியாக கொலை செய்து விடுங்கள், வேதனை செய்யாதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அநியாயக்காரனாகவே இருந்தாலும் அவரிடம் நீதமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கு பின் 2 நாளில் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷஹீதானார்கள். அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தான ஆட்சியை எடுத்துக்கொண்டான்.